அரே மைமாலகிரி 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 அரே மைமாலகிரி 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 மைமாலே அம்மாளே. அரே காரே கௌதாரி மைனா வாங்கலியா, அரே வாங்கலியா, வாங்கி வாங்கி கட்டி போட்டு தூக்கி போட்டா போட்டு போடு மாறாதே அம்மாளே ஆயாரே. அரே அக்கமானி கொக்கு பாசி வாங்கலியோ, அரே வாங்கலியா, வாங்கி வாங்கி கோத்து போட்டா நல்லா இருக்கும் மாறாதே. அடி அடியே
ஏடா பலும்பா வந்துருச்சு.
வாயில கீழ வச்சிடாத குழல் வாய்க்குள்ள போய்.
ஆ.
அடே ஒரு யாரு வாங்கணும்?
ஆ.
அரே என்ன பெரிய மசுரு வணக்கம் உங்க.
ஆ.
ஏய் என்னடா மூங்க வர மூங்க பச்சை மூங்கங்கிறா?
அதானே.
அரே நம்ம ஜாதி ஒழுக்குல மரியாதை கொடுக்குது சாமி.
மரியாதையா பேசு. எதுலாம் எங்க பொம்பளைங்க நான் ஊருக்கு வந்தேன் நாடகம் இந்த கோயில நாயை வாங்கி பேசுறோம்.
அரே பெரிய மசுரு நாங்கெல்லாம் கொரை பாச அரை பாசே பேசுவோம் சாமி. நம்ம பொச்சவங்களுக்கு நக்க தெரியாது சாமி.
ஏடி கழுவாத கூதி கண்டார் வழி குறைச்சி ஓ மூச்ச நான்
சாமி
எங்க எங்க எடி துப்பாக்கியா?
ரசிக்கணும்.
கவுண்டரே கவுண்டரே
எங்க பாரிசான் துப்பாக்கி எடு.
ஏய் ஏடா பொச்சை நக்க சொல்றா?
கவுண்டரே கொஞ்சம் உட்காரு.
அப்பா கண்ணனை கட்டி போடாத கல்றா.
வாயில விட்டுறாத.
அரே
ஏய்
அப்பா
யோ என்ன
என்ன?
வாயில விட்டுறாத கவுண்டரே.
என்ன அரே உங்களுக்கு வாயிலே டம்ளர் நுழையாது சாமி.
ஏய் பெரிய அண்டாவா வச்சு தள்ளி விடுப்பா. ஏய்
தமிழ் தமிழ் தெரியாது சாமி.
அட நல்லா பேச சொல்றா.
ஆமா தமிழ் தெரியாது சாமி.
அரே நாங்க மனஜாதி புள்ள சாமி, நம்ம போச்சு நக்கா சாமி.
ஆமா சாமி.
வர்றா மறுபடியும் பொச்சை நக்க சொல்றாடா, பொச்சை நக்க சொல்றாடா.
ஆமா சாமி.
டேய்
அரே உங்க குறை பிள்ளை நம்ம வியாபாரத்து
அம்மா
பேசியா பேசி.
மலை வந்து நிக்குது.
சரி, இது என்ன நூ ஊரு?
அரே இதான் நம்ம நூறே கேக்குது.
என்ன புட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேக்குது, பெட்ரோலுக்கு முந்நூறு கேக்குது.
முந்நூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு கேக்குது.
அடே கொடுக்கும் கொடுக்கும்
ரெண்டாயிரத்தி எட்நூறு தரும புண்டைக்கா?
என்ன?
ஏய் என்ன? ஏய்
ரெண்டாயிரத்தி எட்நூறு கேக்குது.
அரை குண்டு செய்வாங்களையா சாமி, எங்க குறவரெல்லாம் மாலி மலை கொல்லி மேல பூமி குண்டு செய்வாங்களையா சாமி. கொலவ எங்களை கொலை வந்தார வரண்டி குத்தமாக பேசுறீங்க. எங்க குறவரெல்லாம் வாழ மாலை கொல்லி மாலை பூமி தானுங்க. ஏசாமி கொல்லி மாலை பூமி தானுங்க. ஆனா குறவுல நம்ம ஊரே கேக்குது.
ஆமா ஆமா, ஊரு ஊரு.
அரே நாங்க வடக்கே வடக்கே வடகுண்டாமலை பாசு குண்டாமலை ஊசி குண்டாமலை காணாமலையாளம் கம்பளி புத்தூரு.
நம்ம பூலாவரி புத்தூராண்டா.
கம்பளி
ஆனா கிடுகிடு பாதாலும் மேல ரெண்டு மலைக்கு சாமி.
கீது சாமி,
அப்புறம் என்ன பேச மாட்டேன்? எல்லாத்துக்கும் மேல ரெண்டு முளை இல்லாத அடியிலே தொங்கிட்டு இருக்குது.
மேல ரெண்டு மலை கீது சாமி.
அரே பூலா கண்ணு கூதி பாச தெரியாத உலகமே இருக்குது.
ஆ உலகமே கிடக்குது.
ஆ பூளை கண்டுபிடிச்ச புண்டா.
நீ கடை வரைக்கும் இதாயா கவுண்டர்.
அரே மலைக்கு மேல மச்சானதை குடிச்சோம், எங்க மாமியாரதை குடிச்சோம், எங்க அக்காரதை குடிச்சோம், எங்க தங்கச்சிதை குடிச்சோம், எங்க நாத்தனாரதை குடிச்சோம், எங்க கொழுந்தியாரதை குடிச்சோம்.
குடிச்சோ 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 குடிச்சோ
டேய் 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 மம்முட்டி எடுத்துக்கிட்டா
என்னது இப்படி வர்றாரா?
அரே கடைசியா என்னதே குடிச்சோம்.
ஏப்பா குடிச்ச சாமி.
ஏண்டி லாரி கடியில படுத்து தூங்குற புண்டை?
கோடை காட்டிக்கிட்டு
ஏண்டி நான் வந்து உங்க நங்கையாழ்த்து, நாத்தனாழ்த்து, கொழுந்தியாழ்த்து, அக்காவுத்து, தங்கச்சித்து, உங்க அண்ணன் புண்டாட்டித்து, உங்க தம்பி புண்டையாட்டித்துலாம் நான் குடிச்சனா?
எத்தனாயிரம் கட்டுறமோ?
குடிச்சனா?
கொண்டாட்டி இது
அரே உன் கண்ணால கருங்கோழி பிய்ய வைக்கும். அரே மலை ஜாதி புள்ள மலைக்கு மேல மச்சானுக்கு ஒரு குடிச்சோம், மாமியாருக்கு ஒரு குடிச்சோம்.
குடிச்ச குடிச்ச கவுண்டர குடிச்ச.
நாங்களாம் ஒரே இடத்துல தனித்தனியா டேரா போட்டு தங்குறோமுங்க.
ஒரே இடத்துல தங்குறாங்களாண்டா.
ஆமா ஆமா ஆமா.
சங்கடமா இருக்குடா சொல்லலாம்.
தங்கி இருக்கிறாங்களாமியா?
நாங்களாம் மலை ஜாதி புள்ள சாமி. மச்சான் ராத்திரி வேலையிலே காரே கௌதாரி கப்சர கம்மாயினா கூப்பிடுமான உள்ளானா கண்ணி வைக்கும்.
என்ன உள்ள விட்டு நக்க சொல்றா?
ஏய் இல்ல கவுண்டரா, உள்ள வரைக்கும் கண்ணி வைக்கிறதுக்கு போயிருக்குதா மச்சான்.
சரி கண்ணி வைக்கிட்டு கண்ணி. ஆமா, என்னென்ன கொண்டு வந்துருக்கிற?
கப்சலக்கா மைனா கண்ணி வைக்குது.
மச்சான் மச்சான் உள்ளானா கண்ணி வைக்குது. குறப்புல நம்ம ஊர் மேலே போகுது.
எத்தனை பேர்த்துட்டு போவேன்?
நாற்பத்தி ஏழு பேர் கிட்ட
ஏய்
நான் யார் பெரிய மனுஷன் வீதியில போற குறத்தை வீட்டுல கூட்டு வச்சுட்டு என்னன்னா போய் உடனே இருக்கிறேன்.
ஏ ஏ ஏடி என்னென்ன கொண்டு வந்திருக்கிற?
என்ன வளர்ந்துக்கிற
ஆம்பளை மேய்க்கிற மருந்து பொம்பளையா மேய்க்கிற மருந்து பத்து பூக்கு பத்து பைசான்னு விற்கிது.
ஆமா.
கவுண்டர?
தம்பி தம்பி, ஒரு பூக்குக்கு ஆறு வருஷமா ஆறு லட்சம் செலவு பண்ணிட்டு தெரியணும்டா.
இங்க செல்லுபடி ஆகாது கவுண்டர். புக்கு புக்குன்னுங்கிறது இங்க இங்க செட் ஆகாது கவுண்டர்.
பூக்கு பூக்கு. அதனால இந்த குறத்தி பத்து பூக்கு பத்து பைசா கொடுக்குறானா.
ஆ வாங்கி
ஒரு நூறு ரூபாய்க்கு பூக்கு வாங்கி நல்லா விநாயகர் ஹாஸ்பிட்டல் இருந்து நேராக சடையாந்தூத்து வரைக்கும் இந்த அவ்வளோ உயரத்தில் ஒரு வடத்தை கட்டி அதில் ஒரு அடிக்கு ஒரு பூக்கு ஒரு அடிக்கு ஒரு பூக்கை தொங்க விட்டு, ஆமாம் என்னாட்டம் ஒன்றும் தெரியாது, ஒன்றும் இல்லாதவன் கல்யாணம் ஆகாதவெல்லாம் வந்து அந்த பூக்களை இப்படி கையை விட்டுட்டு விட்டுட்டு போகணும்.
கட்டி ஆ இப்படி ஆ ஆ
அரே என்ன கேட்டாங்க?
அங்க விடாத கவுண்டர, சூத்துல முட்டிக்கும் கரண்ட் கவுண்டர்.
அரே ஆம்பளை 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 கோமணத்திலே குத்துது, பொம்பளை கொசுத்திலே குத்துது.
ஆனா ஊக்கியாண்டா டேய், ஊக்காண்டா.
ஆடா ஊக்கு.
ஆ ஆ ஆ சரி
இதுக்குதான் பொம்பளை பையன் நான் வியாபாரம் பண்ணி நிக்கிறேன்.
சரி, வேற வேற இந்த பூச்சி, இந்த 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 பூச்சி புண்டா, பூச்சி உருண்டா, பூச்சி உருண்டா.
அரே பொம்பளை மாய்க்கிற மருந்து பூ பூ உருண்டை.
அந்த பொம்பளைக்கு சீதை பாக்க போடா டேய்.
கவுண்டருக்கு வகுத்து வலிங்க வா.
சாமி பொம்பளை மாய்க்கிற மருந்து, ஆம்பளை மாய்க்கிற மருந்து.
பொம்பளை வாங்கிக்கிற மாதிரி இருக்குதா?
இருக்குதாமா?
சரி
அதுக்கெல்லாம் பலகாரம் பண்ண சாமான தேவைப்படும் சாமி, அவசரத்துக்கு கிடைக்காது.
என்ன என்ன
சரி, எதா இருந்தாலும் நான் கொடுக்குறேன்.
அரே மூணு முருங்கைப்பட்ட ஓடும்.
அப்பா
அந்த மருந்து
அவங்க வர சொல்லு.
அப்பா, அந்த முருங்கைப்பட்டையை அப்படியே உங்க காட்டுல வெட்டுங்க.
அப்படியே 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 முத்தனை கலை வெட்ட இத்தனை ஓடும்.
மருந்து வேணாம் கூதி வேணாம் போயிட்டே இரு.
ஏன்
ஏன்னா கிளை வெட்டையா கொமரி வெட்டையான்னு சொல்லி காய்ச்சி போயிருமே, எப்படா போய் நான் தேடி எடுக்கிறது?
நான் ஏன் உடனே இருக்கிறேன்?
அது அவர் கவுண்டர்.
வேலியில வேலியே கிடக்குற ஐயா கிழுவம்பட்ட.
ஆனா கிழம்பட்டை கிழம்பட்டை வெட்ட.
ஏ தாத்தா, ஐயா அண்ணா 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 அண்ணா, அதை நம்ம காட்டுல கிழுவு பட்டை அதை வெட்டுனா எப்படியே இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்கார முன்னாடி, டேய் எங்க பக்கத்து வீட்டுக்கார முன்னாடி ஒல்லியா சிவப்பா சுசீலா அவன் இன்னைக்கு மாட்டிக்கிட்டாடா என்னகிட்டா.
அரே அப்படியே
ஐயோ வந்துட்டாங்களா?
அரே கையோட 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 அப்படியே அரைப்படி கொசு மூத்திரம் வாங்கிட்டு வா சாமி.
அப்புறம் அல்லலே ஓடி போடுவோம், பக்கத்து திரும்பி போடுவேன், சப்புடி இருக்கு
அரே என்ன அடிக்கடி நான் முண்டா கடிக்கிறேன்.
கொசு எத்த சோடு.
நான் எங்கடா நாய் புண்டை கடிச்சேன்? டேய் எங்கடா கடிச்சேன்?
ஐயோ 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 கவுண்டர் கொசு எத்த சோடு எங்க
ஊருக்கே கவுண்டர்னா டேய். அதுக்கு மூத்திரம் எங்கடா ஒரு பிடிக்க போறது?
யோ இதாயா கொர பாச.
என்னம்மா
அரே உம்படா பாசில கொசு தோணி, எம்படா பாசில கொசு மூத்திரம்.
அந்த வீடு புதுசா ஒண்ணு கட்டினியா?
நான் என்ன புண்டை கட்டுறானா?
அந்த மூளை எடி.
அண்ணா அண்ணா உன் கூட அந்த மூளை இடிச்சுட்டா.
யோ பெரிய அரே அண்ணா போட்டு சக்கரை போட்டு நக்கு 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 நன்னு நன்னா இடிச்சுக்கினே கொர பிள்ளை பசுவம் பண்ணி பாட்டிலே கொடுக்குது.
சரி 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 சரி.
சுசீலா அப்படிலாம் ரெடியா இருந்தா ஏழே காலு எட்டரை மணிக்கெல்லாம் டான் அங்க இருப்பேன்.
வியாபாரத்தை என்னன்னு முடிச்சுக்கிட்டு அப்புறமே நொட்ட.
ஆமா கவுண்டர்
ஏ சுசீலா மாட்டிட்டாடா டேய், சந்தோஷம் தான்.
அரே பஸ்பம் பண்ணி பாட்டிலே கொடுக்குது.
கொடுக்குது
அரே காலங்காத்தாலே வெறும் வாயில அவளே நக்கு.
விடுவாங்களா?
எவ்வளோ?
யாரு இங்கனே வா, மத்தியான வேலையில இவளே நக்கு.
ஆ பாடுறா.
சரி
அந்தி சாயங்காலம் நடு விட்ட வலிச்சுக்கின்னு பிள்ளையார புடிச்சு வச்சு அதை அருகுமல்ல குத்தி வச்சு தேங்காய் பழத்தை உடச்சி வச்சு நல்லா விளக்க பொருத்தி வச்சு கழுப்பழத்தை பொருத்தி வச்சு மீதி என்ன நக்கு.
அவன்கிட்ட வாங்குறோமோ வாங்கலையோ உங்ககிட்ட வாங்குறோம். கவுண்டர் கவுண்டர் அவசரப்படாதா.
போட்டாத அவசரப்படாதா.
ஏண்டா ஏண்டா இல்ல, ஒரு ஒரு வீடு இல்ல இவங்களுக்கு, ஒரு காடு இல்ல, ஒரு இருக்கிற இருப்பிட ஒரு இடம் இல்ல.
ஐயோ எத்தனாயிரம் கட்டுறோமோ,
லாரி கடியில படுத்து தூங்குற கூதி கண்டார ஓடி கடைசியா நான் இவ்வளவு நக்கிறதாண்டா போடுறான்.
எங்க சிக்கிறமோ.
நான் ஏன் பாசத்தை ஏன் உள்ள
காலையில அவ்வளவு நக்கு, மத்தியானம் இவ்வளவு நக்கு, கடைசிட்டு என்ன நக்குங்கிறா?
ஆரே பசும பண்ணி பாட்டிலே கொடுக்குது என்ன? அதை உள்ள கையில ஊத்தி காலையில அவளே நக்கு, மத்தியான வேலையில இவளே நக்கு.
ஆ ஆ
நான் பேசினாக்கிற. அரே நீ மூணு நக்கு சரியா நக்கடா, நீ ஓடுங்கிற பொண்ணு சொப்பலே வருது.
அப்படியா?
ம்
சொக்க சேரு கையில சேரு சாமியோட பாதம் சேருன்னு வரால சுசீலா.
அரே கடால வருதியோ
ஐயோ அஞ்சே முக்காலுக்கெல்லாம் அம்மா வந்து நிக்கிறான்.
காப்படி ஏத்தலேச்சா நறுக்கு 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 நாம என்ன கடையில அடைக்கணும். அரே ஊட்ட விட்டு வெளியே வந்து பார்த்தா ஆசைப்பட்ட பொம்பளை சிவகட்டி எடுத்து வாசக்குடி பெருக்குது.
ஆமா
அந்த பிள்ளை மூணு ரூபா புடவை கட்டினா சரியா, மூவாயிரம் ரூபா புடவை கட்டினா சரியா,
சரியா
பாடுறா பாடுறா டே.
அந்த பிள்ளை பொச்சுக்கும் போத்தான்னு நின்னுக்குன்னு கடவாயில இருக்கிற வெத்தலை வச்சா அப்படியே காரி.
பக்கத்துல வரணும்.
இப்ப சுசீலா வேணாம், சுசீலா இப்ப மாத்தி கீத்தி துப்பி விட்டா வேற ஆளுக்கு செட் ஆகி போயிடும்.
அந்த கேமராவே ஏதோ ஒரு வா கவுண்டர் பக்கத்துல.
அதனால இரு இரு, கரெக்டா துப்புணும், கரெக்டா துப்பலாம்.
ம் ம் ம்
கரெக்டா துப்பாயா சுசீலா. சுசீலா வந்து கூட்டுறா, நான் வந்து துப்புறதை காட்டு. ஆ சுசீலா கூட்டிட்டு இருக்கிறப்ப ஆ ஆ கூட்டுறா சுசீலா, கூட்டுறாயா கூட்டுறா, கூட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். இந்நேரம்லாம் கூட்ட ஆரம்பிச்சிருவான். கூட்டுறாயா வாயா. கூட்டுறா கூட்டுறா சுசீலா கூட்டுறா, கூட்டுறாடா கூட்டுறாடா. ஆ அப்படி.
நியாயா வியாபாரம் பண்ணுது,
ஆ
என்ன வியாபாரம் பண்ணுது?
ஒழுக்கம் இல்லாத வியாபாரம்.
ஒழுக்கம் இல்லாத
தேங்காயா ஏன் மூணு மூணு தொப்பும் துப்புறா சொல்லி ஓணுங்கிற பொண்ணு சிவகாட்டிக்கு கீழே போடாம வேகமா போனா வேகமா வருது, மொல்லே போனா மொல்லே வருது, இந்திரா பொம்பளை மாய்க்கிற பாரு.
ஏன்டா ஊருக்கு வேண்டாம், ஊர்ல வசூல் பண்ணிட்டு இப்படி கோயில் கட்டுறாது பண்ணிட்டு தீ தின்னுட்டு திரியிற. அதை பக்கத்து வீட்டுக்கார முன்னாடி சுசீலா போய் விளக்கு மாத்திரம் அடி வாங்குறான்னு ஐடியா பண்ண கொடுக்குறா பாருங்க.
கவுண்டர் இந்த இந்த இதை நமக்கு செட் ஆகாத.
ஆ வவுத்தடிக்குது.
வருஷம் ஆறு வருஷமா வவுத்து வலிக்குது
சாமி அரை எதை கேட்டாலும் கேளியா, அந்த போய் நொட்டிக்கினேன்.
வா வா
கவுண்டர் தான் வவுத்து வலி வா.
நான் கேக்குறேன், நான் ஏன் ஓ நான் கொரப்பிள்ளையே கேட்கணும் சாமி.
வவுத்தடி ஆயா.
ஆ சொல்லுமா.
அமெரிக்காவில போய் ஆறு கோடி செலவு பண்ணி பாரு, ஆறு காசு செலவு நல்லா பண்ணி விடு சாமி. ஆறு கோடி செலவு பண்ணி நல்லா விட சாமி, ஆறு காசு செலவு இல்லாம நம்ம நல்லா பண்ணி விட்டுச்சு.
ஆ
ஓ வீங்குதுடா வீங்குதுடா சண்டாளா.
அடே அப்பா பரவாயில்லையா? அதான் அதான் ஒரு ஒரு பக்கம் புடைக்குது பாரு வயிறு, வவுத்து வலி.
ஆனா நீ வாயா, அரை எங்கேயும் ஓடிலாம் அலையாத சாமி.
ஆ
நல்லா வேலியில அரளி விதக்குது சாமி.
ஆமா ஆமா.
நல்லா காஞ்ச அரளி விதையா நாலு எடுத்துக்கணும், பனை வெள்ளத்தை வாங்கி நல்லா கச கசன்னு அரைச்சு வயசு என்ன சாமி இருக்கும்.
ஆ ஆ முப்பத்தஞ்சு.
அப்படியே ஒரு உருண்டை முழுங்க போதும் சாமி.
டேய் நான் உருண்டை முழுகிட்டு வந்துடுறேன்.
இது தெரியாம போச்சா?
உருண்டை
செத்து போயிருடா டேய்.
செத்து போயிருவேன், செத்து போயிருவேன், செத்து
போயிருவேன். போயிருவனா?
இல்லனா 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 ஒடுவும் ஒடுவும் தர ஒரு படி குடி.
போயிருவேன்.
டேய் அதை நான் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ அதுக்கு முன்னே உனக்கு முப்பது கும்பிட்டுருவாங்க வா.
குடிச்சு வாங்குறியா? அதே மாதிரி தூக்கிட்டு போக வேண்டியதான் வா.
கும்பிட்டுருவோம்.
அதுவும் சேர்த்து போயிருவாங்களா?
பதினேழு குத்து விளக்கு தயாரா வச்சிருவாங்க.
மாதவா,
இதெல்லாம் லைன் பண்ணாத.
என்ன உண்மையிலேயே மலைஜாதி குருத்தி நினைக்கிறீங்க?
அம்மா வாடாடியா அது கிடக்குது.
நான் மலைஜாதி குருத்தியே இல்ல. வா ஏர்வாடி, நான் மலைஜாதி குருத்தியே அல்ல. மாயவனாகி எம்பெருமான், நான் மலைஜாதி குருத்தியே வந்திருக்கேன். நான் ஏந்த நிலையோடு வந்திருக்கேன். அல்லி மீது அர்ஜுனன் ஆசை வைத்து விட்டான். அல்லி அடையாம அவன் வரவும் மாட்டான். ஆனா அவளை அடைவது சாதாரண வேலையா? நடக்கவே நடக்காது. மறுபடியும் அவனை மதுரைக்கு ஓட்டுறோம்.
அதுக்கு ஓ மாயூரா.
அதுக்குதான் இந்த வேஷம். இப்ப நானா போய் மதுரைக்கு போட்டான்னா அவன் என்ன பின்னாடி
ஐயோ
ஆனா
வாம்பானே.
இப்படியா இருந்தீங்களா கொடா?
பகவானே மனுஷங்க பகவானே ஏதாவது தப்பு தவறு பேசியிருப்பான்.
இப்படியா இருந்தீங்களா? ஆமா ஆமா.
அரே ஐயோ, அரே மகாராஜே,
ஆஹா ஐயா.
கடவுளுப்பா.
அரே குறி பாக்குறியா சாமி? குறியோ குறியே.